முதல் படியை எடுத்து வைத்த பாஜக அடுத்து 2026 தான். அகில இந்திய அளவிலும் தமிழக அளவில் பாஜகவுக்கு ஒரு வரலாற்று சாதனையாக அமைந்துள்ளது இந்த நாடாளுமன்ற தேர்தல். சுதந்திர இந்திய வரலாற்றிலேயே நேருவுக்கு பிறகு தொடர்ந்து 3 முறை பிரதமராக பதவியேற்கப் போகும் சாதனையை செய்ய உள்ளார் நம்முடைய பாரத பிரதமர் narendra modi. சுதந்திரம் வாங்கிய காலகட்டத்தில் நேரு அவர்கள் வென்றதையும் 62 ஆண்டுகளுக்கு பிறகு மோடி அவர்கள் வெல்வதையும் ஒரே தட்டில் வைத்து பார்க்க முடியாது. சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரே நபர் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பது என்பது ஒரு தேசமாக இந்தியா எவ்வளவு வலுவாக இருந்திருக்கிறது என்பதை உலகிற்கு எடுத்துக்காட்டும் மிகப்பெரிய செய்தி. அடுத்ததாக எப்போதும் மக்களவையில் பெரும்பான்மையை வைத்திருக்கும் பாஜக மாநிலங்கள் அவையில் கொஞ்சம் தவிக்கும். இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலுடன் நடந்த 4 மாநில தேர்தல்களில் முழுக்க முழுக்க பாஜக மயம்தான். 2 மாநிலங்களில் பாஜக தனி பெரும்பான்மையோடு வெற்றி பெற்றுள்ளது. 2 மாநிலங்களில் பாஜக கூட்டணி அமோக வெற்றி பெற்றுள்ளது. அதனால் இனிவரும் காலங்களில் ராஜ்யசபாவில் பாஜகவின் ஆதிக்கம் இருக்கும் என்று நிச்சயமாக நம்பலாம். இதற்கு முன்னர் பாஜக தனித்துவமாக மெஜாரிட்டியை பெற்றிருந்தாலும் அவர்கள் ஒரு கூட்டணி ஆட்சியை தான் நடத்தி கொண்டிருந்தார்கள். அந்த கூட்டணி வைத்துதான் தேர்தலையும் சந்தித்தார்கள். அந்த கூட்டணி 290 இடங்களுக்கு மேல் வெற்றியும் பெற்றுவிட்டது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், பாஜக தனியாக தனித்து நின்று 240 தொகுதிகளில் வென்றது. ஆனால் இந்த ஒட்டுமொத்த புள்ளி வைத்த கூட்டணியும் சேர்த்து பார்த்தாலே 232 தொகுதிகளில்தான் வென்றுள்ளது. பாஜக தன்னந்தனியாக புள்ளி வைத்த கூட்டணியை ஒழித்திருக்கிறது. பாஜக இப்போது ஒடிசா, தெலுங்கானா, ஆந்திரா மற்றும் கேரளா ஆகிய மாநிலங்களில் தன்னுடைய கால் தடத்தை பதித்துள்ளது. இங்கு தன்னுடைய அரசியலை பலப்படுத்துவதன் மூலம் நீண்டகால பலனை பாஜக அனுபவிக்க வாய்ப்புள்ளது. கேரளாவில் 20% வாக்கு வங்கி வைத்திருந்த பாஜக அதில் 3% சரிந்திருந்தாலும் தமிழகத்தில் 3% இருந்து தடாலடியாக 11% வரை உயர்ந்து 45 லட்சம் வாக்குகளோடு மூன்றாவது மிகப்பெரிய கட்சியாக தமிழகத்தில் உருவெடுத்துள்ளது. ஒரு சிறிய வரலாற்றை நாம் இந்நேரத்தில் நினைவு கூர்ந்தாக வேண்டும். 1971க்கு முன்புதான், அதுவும் ஒரு தேசத்தை தேசியத்தை பாதுகாத்த ஒரு தேச தலைவராக இருந்த காமராஜர் அவர்கள் தேர்தலை சந்தித்த போதுதான் திமுக அதிமுக அல்லாத ஒரு கட்சி 10% வாக்கு வங்கியை தாண்டி பெற்றிருந்தது. அந்த தேசிய தன்மைக்கான தேடல் தேசியத்தை வலியுறுத்தும் தேசிய கட்சிக்கான தேடல் இன்று வரை உயிர்ப்போடு இருந்திருக்கிறது என்பதற்கு பாஜக பெற்றுள்ள வாக்கு வங்கியே சாட்சியாகும். பாஜக தமிழகத்தில் சில தொகுதிகளை கைப்பற்ற வேண்டும் என்று எண்ணியதை விட தமிழகத்தில் மிகப்பெரிய அடித்தளத்தை அமைத்து திமுக அதிமுகவுக்கு எதிராக மூன்றாவது பெரிய கட்சி இல்லை இல்லை, மூன்றாவது பெரிய சக்தி நாம் தான் என்பதை நிரூபிக்கவே நினைத்தார்கள். நாம் அதிவேகமாக வளர்ந்து வரும் கட்சி என்பதற்கான உத்தரவாதத்தை மக்கள் அளித்துள்ளார்கள். சச்சின் 90 ரன் அடித்தாலும் நாம் சந்தோஷப்பட மாட்டோம். நமக்கு சச்சின் எப்போவுமே 100 ரன் அடிக்கணும். அதனால் கடைசியாக வரும் பவுலர் 10 ரன்கள் அடித்தாலும் சந்தோஷப்படுவோம். 50 தொகுதியிலிருந்து 98 தொகுதிகள் வந்ததை எதிர்க்கட்சிகள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நாம் 240ற்கே வருத்தப்படுகிறோம். ஆனால் நாம் வேறு ஒரு கொண்டாட்டத்திற்கான வேலையை இப்போதே தொடங்க வேண்டும். ஆம், 2026ஆம் ஆண்டு பாஜக தமிழகத்தின் தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக உயர்ந்த அந்த நாளை நாம் கொண்டாட வேண்டும் என்றால் அதற்காக இன்னும் 100 மடங்கு அசுர உழைப்பை கொடுக்க நாம் தயாராக வேண்டும். வாக்கு வங்கியை எதிர்பார்த்த முதல் படி வெற்றியாக அமைந்துவிட்டது. நம்முடைய அடுத்த இலக்கு 2026. வாழ்க தமிழ், வளர்க தமிழ் மக்கள்.